அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட ஆயத்துகளில் அல்லாஹு தஆலா ஒரு ஆயத்தை சொல்லும் பொழுது, வைதா சமிஉ மா உன்சில இலா ரசூல், நபியே, அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கின்றான், நபியே, நாம் நம்முடைய தூதரின் மீது இறக்கி வைத்த ஆயத்துகளை, இந்த குர்ஆனை ஓதி அவர்கள் காதுகளிலே செவியேற்றார்கள் என்று சொன்னால், வைதா சமிஉ மா உன்சில இலா ரசூல், நம்முடைய அடியாரின் மீது எந்த ஒன்று இறக்கப்பட்டிருக்கின்றதோ அதை அவர்கள் செவியுற்றார்கள் என்று சொன்னால், தரா அயுனுகும், அவர்களுடைய கண்களில் நீங்கள் பார்ப்பீங்க, தஃபீது மினத்தம், அதாவது உள்ளச்சத்தோடு இருக்கத்தோடு அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய அச்சத்தோடு வரக்கூடிய கண்களுடைய நீர்களை நீங்கள் அவர்கள் தாரத்தாரையாக வாய்ப்பதை நீங்கள் பார்ப்பீங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை எத்தி வைத்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு எதிராக, இந்த குர்ஆன்களுக்கு எதிராக எத்தனையோ விஷயங்கள் காஃபிர்களும் முஷ்ரிக்கீங்களும் எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். குர்ஆன் பொய்யா இருக்கும், குர்ஆன் பொய்யா இருக்கும்னு. அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு சில கூட்டங்கள் அடிக்கடி வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. மூசா நபிக்கும் ஈசா நபிக்கும் எவ்வளோ முஅஜிசாக்கள் கொடுத்துருந்தாங்க. மூசா நபி கைத்தடியை தூக்கி கீழே போட்டாங்கன்னா கடலே பொழந்துச்சு, கைத்தடியில் வச்சு என்ன பாம்பாக மாறுச்சு. மறுபடியும் அந்த பாம்பை கையில் பிடிப்பாங்க, க பாம்பை கையில் பிடிப்பாங்க, தடியாக மாறிக்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் அந்த நோயை தட அந்த உடலில் தடவினார்கள் என்று சொன்னால் அந்த நோய் குணமாகக்கூடிய ஒரு முஅஜிசா. இது போன்ற ஒவ்வொரு நபிமார்களுக்கும் எவ்வளவோ முஅஜிசாக்கள் இருக்குது. உங்களுக்கு என்ன முஅஜிசா? நீங்களும் நபின்னு சொல்றீங்கல்ல, உங்களுக்கு என்ன முஅஜிசா அப்படின்னு சொல்லி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்கி வைக்கிறான். நபியே என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னால், நாம கொடுத்திருக்கின்ற இந்த குர்ஆனே பெரிய முஅஜிசா. இது எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னால், அவர்களுக்கு ஏதாவது நிகழ்வு நிகழ்த்தாது, நீங்கள் அதை ஓதுனீங்க அப்படின்னு சொன்னால், அவர்கள் காதில் வாங்கினாங்க அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய உடல்களிலிருந்து அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருவதை நீங்கள் பார்ப்பீங்க. உடனே சொல்லுவாங்க, ரப்பனா ஃபக்துபனா மஅஷாஹிதீன், யா அல்லாஹ், இந்த குர்ஆனை நாங்கள் கேட்டிருக்கிறோம், இந்த குர்ஆனை நாங்கள் செவிமடுத்திருக்கின்றோம், எங்களை உன்னோட சாட்சியாளர்களாக எங்களை எழுதி வைத்துக்கொள் அப்படின்னு அவர்கள் சரண்டர் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த குர்ஆன் என்பது ஒரு பெரும் முஅஜிசாவாக, ஒரு அற்புதமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி அருளப்பட்ட வேதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, இதற்குண்டான நிகழ்வுகளை நம்ம ஏற்கனவே சில ஒரு நாள் கூட பார்த்திருப்போம். ஹஸரத் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்காத ஒரு சஹாபி, நஜ்ஜாஷி என்று சொல்லக்கூடிய ஒரு இமா ஒரு அரசர், ஒரு இஸ்லாத்தில் வருவதற்கு முன்பதாக அவருடைய நாட்டிற்கு சென்று ஒரு சஹாபி அவருடைய நாட்டுக்கு போறாங்க. போய் அங்கே போய் நிற்கக்கூடிய நேரத்தில் அது நஜாஷி சொல்கிறாரு, ஏதோ உங்கள் நாட்டில் உங்கள் ஊரில் அந்த சஹாபியை பார்த்து கேட்குறாங்க, உங்கள் ஊரில் யாரோ முகமதுன்னு வந்திருக்காராமல்ல, ஏதோ குரான்ல ஏதோ ஓதுறாராமல்ல, வேதம்னு சொல்கிறாராமல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது நஜாஷி இமாம் அவர் நஜாஷி அரசர் இடத்துல நின்றுக்கிட்டு வந்த சஹாபி, ஆமாம், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு குரான் அருளப்பட்டு கொண்டிருக்கின்றது, அல்லாஹுடைய வேதம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது, அதை செவியுற்றோம் என்று சொன்னால் அவ்வளவு இன்பமாக இருக்கும், அவ்வளவு இனிமையாக இருக்கும். நஜாஷி இமாம் பெரிய அரச சபையில நின்றுக்கிட்டு, அப்படியா என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், ஓதுங்க எங்க அவர் கொண்டு வந்த ஆயத்துகள்ல இருந்து சில ஆயத்துக்களை ஓதுங்க அப்படின்னு சொல்றாங்க. வந்த சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பால் எடுத்துக்கொண்டு வந்த அந்த குர்ஆன் அழகான முறையில ஓதி காட்டுறாங்க அந்த இமாம் நஜாஷி இடத்துல. அப்படியே நஜாஷி இமாம் முடிச்சுட்டு அந்த சஹாபி கண்ணை முழிச்சு பார்க்கறாங்க. ஓதி முடிச்சுட்டு பார்த்தா நஜாஷி ஓன்னு அழுதுகிட்டு இருக்காரு, தரா தாரையா கண்ணீர் வழுத்து அழுதுகிட்டு இருக்காரு. உடனே என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, தன்னுடைய எல்லா இடத்துலையும் எல்லா மக்கள்களிடத்திலும் சொல்றாங்க. பிரதிநிதிகள் எல்லாம் இருப்பாங்கல்ல அரச சபையில, அவர்களில் சில கிறிஸ்துவர்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள். ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு எழுபது நபர்களை கொண்ட ஒரு குழுவை அமைச்சு, இந்த குழுவை நீங்க நாயகம் உங்க முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கூப்பிட்டு போங்க, கூப்பிட்டு போங்க, என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எழுபது கிறிஸ்தவ பாதிரியார்களை கருணை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். இமாம் நஜாஷி என்று சொல்லக்கூடிய அரசர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இடத்துல வராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இடத்துல இந்த எழுபது எழுபது கிறிஸ்துவ பாதிரியார்களும் வந்து நிற்கிறாங்க. முகம்மது நீங்க தானா, நீங்க ஏதோ குர்ஆனுன்னு சொல்லி ஓதிக்கிட்டு இருக்கிறீங்களாம்ல, எங்க ஓதுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சூரா யாசீனை அந்த எழுபது நபர்களுக்கு முன்னால் நின்று ஓதுகின்றார்கள். சூரா யாசீனை எழுபது நபர்களுக்கு முன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஓதுகின்றார்கள். எழுபது நபர்களும் அப்படியே மெய்மறந்து தங்களுடைய கண்களில் இருந்து வரக்கூடிய கண்ணீர்கள் அப்படியே ஊற்றுகின்றது, கண்ணீர் அப்படியே ஓடுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிப்பாட்டிட்டு கண்ணை முழிச்சு பார்த்த மாத்திரத்துல வேகமா போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரம் பிடித்து எழுபது அந்த கிறிஸ்துவ பாதிரிமார்களும் இஸ்லாத்தை தழுவுகின்றார்கள் என்பதாக வரலாறுகள் சொல்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு அருளப்பட்டிருக்கின்ற, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற, நாம் இந்த ரமதானில் ஓத கேட்கக்கூடிய இந்த குர்ஆன் என்பது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படிப்பட்ட உள்ளம் கொண்டவர்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காக வேண்டி வாளேந்தியவர்கள். மாற்றியது இந்த குர்ஆன், மாற்றியது இந்த குர்ஆன். போய் குர்ஆனை ஒரு எட்டு பார்க்கறாங்க. சூரத்து தாஹாவை, சூரா தாஹாவை சும்மா ரெண்டு வரி தான் பார்க்கறாங்க. ரெண்டு மூணு ஆயத்தை பார்த்த மாத்திரத்துல இந்த குர்ஆன் அவர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்றது. எந்த அளவுக்கு நிற்கிது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெட்ட ஏந்திய வாள் இன்னைக்கு இஸ்லாத்திற்காக வேண்டி அது போன்று ஒரு ஒரு அரசவை கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர் வாழ்க்கையை மாற்றி போடும். இது அன்னைக்குள்ள சஹாபாக்களுக்கு மட்டும் கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய இடையில ஒரு காரி அப்துல் பாசித் என்று சொல்லக்கூடிய ஒரு காரி, எல்லாருமே அவருடைய கிராத்துக்கு மெய்மறந்தவர்கள், யாருமே யாருமே அவருடைய கிராத்தை கேட்காம இருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு காரி ஒரு நாட்டிற்கு அவரோடு இருக்கக்கூடிய ஒரு நண்பர் அவரை கூட்டிக்கிட்டு ஒரு ஒரு நாட்டிற்கு போறாங்க. அந்த நாட்டில் கம்யூனிசவாதிகள் என்பதாக சொல்லக்கூடிய இஸ்லாம் என்பதே அறவே கிடையாது, வேதம் என்றது ஒரு வேதம் என்றது ஒரு இதுவே கிடை ஒரு விஷயமே கிடையாது, இதுவெல்லாம் ஒரு ஏமாற்றுத்தனம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிசவாதிகளுக்கு மத்தியில போய் உட்கார்ந்துக்கிட்டு தன்னுடைய நண்பர் அப்துல் பாசித் அவர்களை கூப்பிட்டு வந்திருக்கவங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து அழகா குரான் ஓதுவார், இவர் வந்து அழகா ஓதுவார், இவரை ஓத சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி கம்யூனிசவாதிகளுடைய சபையில உட்கார்ந்து அங்கே உட்கார்ந்துகிட்டு இருக்கும் பொழுது ஓதுறதுக்கு அனுமதி கேட்கிறாங்க. அவர்களும் எல்லாருமே கம்யூனிசத்துல பெரிய ஆளுகளா இருப்பாங்க. அவங்கெல்லாம் எப்படி அப்படின்னு சொன்னா, யார் வந்து சொன்னாலும் தன்னுடைய நிலைகளிலிருந்து மாறாத ஆட்கள். அப்படிப்பட்ட ஆட்களுக்கு மத்தியில உட்கார்ந்து இருக்கும் பொழுது பரவாயில்ல ஓதட்டும் அப்படின்னு சொல்றாங்க.
காரி வாசித்து அவர்கள் ஓத ஆரம்பிக்கிறார்கள். ஓதும் பொழுது என்ன ஆயத்தை ஓதுறாங்கன்னா, ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய வாழ்க்கையை எந்த சூரா ஒரு மாற்றி போட்டதோ, அவர்களுடைய வாழ்க்கையை எந்த சூரா புரட்டி போடுகின்றதோ அந்த தஹா சூறாவை அந்த சபையில உட்கார்ந்து ஓதுறாங்க. இருபது ஆயத்து இரண்டு பக்கங்கள் ஓதுகின்றார்கள் இமாம் பாசித்து. ஓதிக்கிட்டே முடிச்சுட்டு ஓதிக்கிட்டே இருந்தவங்க இரண்டு பக்கங்களை முடித்து விட்டு கண்ணை திறந்து பார்க்கின்றார்கள். இருக்கக்கூடிய கம்யூனிசவாதிகளுடைய கண்களிலெல்லாம் கண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கின்றது. உடனே தன்னுடைய நண்பரை பார்த்து கேட்கறாங்க, ஏன் அழுகுறாங்கன்னு கேளுங்க. இதுல என்ன விளங்குச்சு இவனுங்களுக்கு? அங்க உட்கார்ந்துருக்கவங்க கம்யூனிசவாதிகள் இஸ்லாத்தை ஏத்துக்க மாட்டாங்க, குரானை ஏத்துக்க மாட்டாங்க. இங்க ஓதுறது என்ன ஓதுறாங்கன்றது விளங்காது, என்ன ஓதுறான்றது தெரியாது. இவனுங்க எதுக்கு அழுதுகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கேளுங்க அப்படின்னு சொல்லி நிப்பாட்டின உடனே கூட வந்த நண்பர் கேட்கிறார், எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு எதற்காக வேண்டி அழுகின்றீர்கள்? இவர் என்ன ஓதுறாருன்னு எங்களுக்கு தெரியல, இவர் என்ன ஓதுனாரு, என்ன சொல்றாரு, இந்த வார்த்தைகள் மூலமாக என்ன சொல்ல வராருன்றது எனக்கு தெரியல. ஆனால் அவர் ஓதக்கூடிய ஒரு ஆய ஒவ்வொரு அத்தியாயங்களும் ஏதோ ஒன்றை உணர்த்துகின்றது, ஏதோ ஒரு விஷயத்தை உள்ளே உள்ள உள்ளடக்கி இருக்கின்றது. அதனால எங்களை மீறி எங்களுடைய கண்களிலிருந்து தண்ணீர் வருகின்றது என்பதாக சொல்லி அந்த ஆயத்துகளிலே என்னென்ன விஷயங்கள் இருக்கின்றது என்பதாக ஆராய்ந்து பார்க்க முன் முன்னேற்பாடுகள் ஏற்பாடு ஏற்பாடு செய்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் குரானை ஓதுறோம், குரானை கேட்கிறோம். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்துக்கு முன் வருது, நம்மளுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒரு மாற்றம் கொண்டு வரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனை எத்தனையோ மனிதர்கள் எங்கெங்கோ இருக்கக்கூடியவர்களை எல்லாம் இந்த குரான் புரட்டி போட்டது. இந்த குரானோடு இருக்கக்கூடிய நம்மளை குரான் மாத்துறதுக்கு எவ்வளவு நேரமாகும்? குர்ஆனை உணர்ந்து ஓதக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அல்லாஹு தாலா நிச்சயமாக இந்த குர்ஆனை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வான் இன்ஷா அல்லாஹ். குர்ஆனை ஓத, அதை கேட்க, அதன்படி வழிபட அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.